ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். திரும்பவுமாய் இந்த காணொளியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த வேளையில கூட அப்பா உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே நீர் எங்களோடு கூட இடைப்படுங்க. வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, சின்ன சாமுவேல் சொன்னது போல சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு, சவுலுமை பார்த்து கேட்டவனுமாய் நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர் என்கின்ற மனநிலைமையோடு வசனத்தை கேட்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் நான் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட, தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள் முடிய. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள் முடிய. மேலும் என் சகோதரரே, கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளையே எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாயிருக்கும். நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், சுண்ணத்துக்காரர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்கு மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள் என்றார் என்பது. பவுல் பிலிப்பியருக்கு இந்த நிருபத்தை எழுதுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். இதுல நாம் பார்த்தோம் என்றால் அநேக நேரங்களில் சந்தோஷத்தை குறித்து ச-, கர்த்தருக்குள் எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை பவுல் சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த மூன்றாவது அதிகாரத்தில் பார்த்தோம் என்றால் அவருடைய டோன் என்ன ஆகுது, மாறுது. அவருடைய டோன் மாறி என்ன சொல்கிறார், அவர் கொஞ்சம் கோபமாய் அல்லது ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். அவர் சொல்கிற காரியம் என்ன, நாய்களுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள், சுண்ணத்துக்காரர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். அப்படின்னா என்ன, விருத்த சேதனம் பண்ணுகிறவர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். மூன்றாவது வசனத்தில் அவர் சொல்லுகிற காரியம், மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுக்குள்ளே மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனமும் உள்ளவர்கள் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். பவுல் ஏன் இதை திரும்பவும் சொல்லுகிறார்? அவர் சொல்லும்போது சொல்கிறார், நான் எழுதினவைகளை திரும்பவும் எழுதுவது, எழுதுவது உங்களுக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். அவர் சொன்ன காரியம், நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். வேதத்தில் பார்த்தோம் என்றால் நாய்கள் என்று சொல்லி நாம் பார்க்கும் பார்-, பார்த்தோம் என்றால் வேதத்தின் அடிப்படையில் வேத அறிஞர்களுடைய கூற்றின்படி அந்த காலகட்டத்தில் அந்த, அந்த, அந்த எருசலேம் பகுதியில் அல்லது அந்த ச-, அந்த, அந்த சூழ்ந்து உள்ள பகுதிகளில் என்ன இருக்குமா, நாய்கள் என்ன இருக்குமா, ஸ்ட்ரீட் டாக்ஸ் என்ன பண்ணும் இருக்கும். இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் என்ன பண்ணும், அநேக நேரங்களில் அங்கு இருக்கிற தேவையில்லாத பொருட்களை போய் சாப்பிடுகிற காரியத்தையும், மற்றும் மாத்திரமல்ல சத்தம் அதிகமாய் போட்டுக்கொண்டு ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டு கொண்டு இருக்கிற காரியத்தை பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, பைபாசஸை போகிற வருகிற என்ன பண்ணும், கடிக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்போ அது மாத்திரமல்ல, வேதத்தில் நாம் பார்க்கும்போது நாய்கள் அநேக நேரங்களில் யூதர்கள், வில்லியம் பார்க்லே என்கின்ற ஒரு வேத அறிஞர் சொல்கிறார், யூதர்கள் என்ன செய்வார்களாம், நாய்கள் யாரை குறிப்பிடார், மற்ற யூதர்கள் அல்லாதவர்கள் என்ன பண்ணுவார்களாம், நாய்கள் என்று சொல்லி குறிப்பிடுவார்கள் என்று சொல்லி வில்லியம் பார்க்லே என்கின்ற ஒரு தேவ மனிதன், ஒரு வேத ஆராய்ச்சியாளர் சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போது இங்கு பவுல் நாய்கள் என்று குறிப்பிடுவது யார், யாரை குறிப்பிடுகிறார் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இங்கு பவுல் சொல்லுகிறார், நாம் நம்முடைய கிரியையினால ரட்சிக்கப்படவே முடியாது, தேவனுடைய கிருபையினால தான் நாம் ரட்சிக்கப்பட முடியும். அப்பொழுது ஏ பவுல் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் வந்து அவருடைய சுவிசேஷத்தை கெடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் என்ன பண்றாங்க, அந்த காலகட்டத்தில் இருந்த கள்ள போதகர்கள் செய்கிற காரியத்தை பார்க்கிறோம். பவுல் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தினால் நீங்க என்ன பண்ணப்பட்டீங்க, ரட்சிக்கப்பட்டீங்க. அவர் உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார், உங்களுக்காக ரத்தம் சிந்தினார். அதனால நீங்க எந்த விதமான கிரியை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, அவருடைய கிருபையினால நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிற காரியத்தை அவர்கள் மாற்றி, இல்ல நீங்கள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டால்தான் என்ன பண்ணப்பட முடியும், ரட்சிக்கப்பட முடியும் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, அநேகர்களை அநேகரை என்ன செய்யறாங்க, புறஜாதியாரை அல்லது ஆண் புறஜாதியாரை என்ன பண்றாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க, நாய்கள் என்று சொல்லி குறிப்பிடும்போது பவுல் என்ன பண்ணுகிறார், திரும்பி அவர்களே சொல்கிறார், நீங்கள் தான் என்ன செய்றீங்க, அப்படி செய்கிறீர்கள் என்று சொல்லி சொல்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் அநேக பகுதிகள் இருக்கிறது. அநேக பகுதிகளில் நாம் பார்க்க முடியும், நாய் நாய்கள் என்பதை ஒரு ஒரு தாழ்வான ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியமாய் சொல்லப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வீட்டில் அல்லது நம்முடைய காரியங்களை நாம் என்ன பண்றோம், நாய்களை வளர்க்கிறதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் தெருநாய்க்களும் மிகவும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு காரியமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ பவுல் சொல்லுகிறார், நீங்கள் என்ன பண்றீங்க, உங்களுடைய கிரியையினால நீங்கள் ரட்சிக்கப்பட முடியும் என்று சொல்லி நீங்க சொல் சொல்கிறீங்க. அதனால அப்பேற்பட்ட கள்ள உபதேசத்தை கொண்டு வருகிறவர்களை பவுல் என்ன செய்கிறார், நாய்கள் என்று சொல்லி அழைக்கிறவராய் இருக்கிறார். அப்பேற்பட்ட கள்ள உபதேசங்களை கொண்டு வருகிறவர்களை நாய்கள் என்று சொல்லி பவுல் என்ன பண்ணுகிறார், அழைக்கிறார். கிரியையினால் அல்ல, கிருபையினால ரட்சிக்கப்பட்டீர்கள். இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக சிலுவையில எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய இரத்தத்தினால நீங்கள் கழுவப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பாவத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் எந்த விதமான கிரியை செய்ய வேண்டிய அவசியமுமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய சட்டத்திட்டங்களின்படி நீங்கள் செய்தால் ரட்சிக்கப்பட முடியும் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மார்ட்டின் லூத்தருடைய காலகட்டத்தில் கூட இதே சூழ்நிலை தான் ஏற்பட்டது. அன்றைக்கு இருந்த ரோமன் காத்தலிக்க திருச்சபையினர் என்ன பண்ணாங்க, அன்றைக்கு இருந்த சபை என்ன பண்ணுச்சு, நீங்கள் பாவ சீட்டை வாங்கினால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லும்போது மார்ட்டின் லூத்தர் என்ன பண்ணுகிறார், வந்து சொல்கிறார், இல்ல, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான், கிரியையினால் அல்ல கிருபையினால ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். பவுல் என்ன பண்ணுகிறார், மூன்று காரியங்களை சொல்கிறார். நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள், விருத்த சேதனம் பண்ணுகிறவர்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, எச்சரிக்கையா இருங்க. அப்போ பவுல் அது மாத்திரமல்ல அப்படியே சொல்லிக்கிட்டே வராரு. அவர் சொல்லும் போது சொல்லுகிறார், மாம்சத்தின் மேல் நம்ம நம்பிக்கை இல்லை, நம்முடைய கிரியினால செய்து நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவே முடியாது. நம்முடைய கிரியினால செய்து நம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவே முடியாது. நம்முடைய நம் நாம் எதையாவது செய்து நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவோம் என்று சொல்லி நினைத்தோம்னால் அது மிகவும் முட்டாள்தனமான ஒரு காரியமா இருக்கிறது. அதான் அருமையான ஒரு மார்ட்டின் லூத்தர் சொல்லும் போது சொல்லுகிறார், பாசிவ் ரைச்சஸ்னஸ், ஆக்டிவ் ரைச்சஸ்னஸ் என்று சொல்லி சொல்லுவார். பாசிவ் ரைச்சஸ்னஸ் என்றால் என்ன? ஆண்டவர் அவருடைய கிருபையினால நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார், நம்மை நீதிமானாய் மாற்றுகிறார். ஆக்டிவ் ரைச்சஸ்னஸ் சொல்றார், நாம் ரட்சிக்கப்படுவதற்கு நமக்கு வந்து கிரியை தேவை கிடையாது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் கிரியை செய்ய வே கிரியை செய்ய அழைக்கப்படுகிறோம். எப்படி? மற்றவர்களுக்கு நன்மை செய்ய அழைக்கப்படுகிறோம். மார்ட்டின் லூத்தர் அருமையாக ஒரு வார்த்தை சொல்கிறார். சொல்லும்போது நல்ல மரம் எல்லாம் என்ன பண்ணும், கண்டிப்பா நல்ல கனியை கொடுத்தே ஆகும் என்று சொல்லி சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். அதான் பவுல் மிகவும் கோபமாய் சொல்கிறார். இவர் எங்கெல்லாம் சுவிசேஷத்தை போய் பிரசங்கிக்கிறாரோ அங்கெல்லாம் போய் நீங்க நீங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் விருத்த சேதனம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு காலகட்டத்தில் வாழ்ந்த பொல்லாத வேலையாட்கள் என்ன பண்றாங்க, ஊழியர்கள் என்ன பண்றாங்க, போய் சொல்றாங்க. பவுல் சொல்கிறார், அவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, எச்சரிக்கையாய் இருங்கள், நாய்களுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லி சொல்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த ரத்தத்தை சிலுவையில சிந்தி உங்களுக்காகவும் எனக்காகவும் பெற்றுக் கொடுத்தது இலவசமானது. அதை நாம் எந்த ஒரு கிரியை செய்து நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதுதான் என்ன பண்றாரு சொல்றாரு. இன்னொரு காரியத்தை பவுல் சொல்லும் போது சொல்லுகிற காரியம் என்ன, இப்பேற்பட்ட ரட்சிப்பை நீங்கள் என்ன பண்றீங்க, பெற்றுக்கொள்ளாதபடி மற்றவர்களை என்ன பண்ணீங்க, நீங்க தடை செய்கிறவர்களாய் இருக்கிறீர்கள். நம்முடைய நம்மளுடைய தமிழ் பழக்கத்தில் நம்ம பார்க்கும்போது நாய் பெற்ற தெங்கம்பழம் என்று சொல்லி சொல்லுவோம். நாய்க்கில ஒரு தேங்காய் கிடைச்சிச்சுன்னா என்ன பண்ணுமா, அதுவும் அதுவும் சாப்பிடாது, மற்றவங்க சாப்பிட விடாம என்ன பண்ணும், அது தட்டிக்கிட்டே போயிடுமா, கிட்ட வந்து யாராவது இருந்தாலும் குலைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கிறோம். அது போலதான் ரட்சிப்பு இயேசு கிறிஸ்து இலவசமாய் கொடுத்து விட்டார். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்க வேண்டும் என்று சொல்லி நான் பிரசங்கிக்கிறேன். அந்த ரட்சிப்பை நீங்க என்ன பண்றீங்க, உங்க கையில நாய் நாய் கைகளில் இருக்க பெற்ற தெங்கம்பழம் போல நீங்க என்ன பண்றீங்க? அதை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் கொடுக்காம அதை நீங்களும் அந்த ரட்சிப்பை அடையாமல் என்ன பண்றீங்க? தடையா இருக்கிறீர்கள். அதான் பவுல் சொல்கிறார், நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். இதை வந்து அநேக விதமான இன்டர்பிரேஷன் கொடுக்குறாங்க. நாய் கக்கினதை தின்னுவது போல நீங்க என்ன பண்ணாதீங்க, பழைய பாவத்துக்கு போகாதீங்க. அப்பேற்பட்ட இந்த இந்த வசனம் அப்பேற்பட்ட கான்டெக்ட்ல சொல்லப்படவே இல்லை. இங்க பவுல் அதுக்கு அருமையா சொல்லிட்டே வர்றார். அடுத்த வசனங்களை நீங்க பார்த்தோம் என்றால், நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன், நான் பெஞ்சமின் கோத்திரத்தான், நான் எபிரேயன், நான் என்ன பண்ணியிருக்கிறேன், நான் வந்து ம கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினவன், நான் இதெல்லாம் செஞ்சு நான் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நினைச்சேன், நான் பெற்றுக்கொள்ள முடியல. ரட்சிப்பு இயேசு கிறிஸ்துவினால மாத்திரமே கொடுக்க முடியும். அவர் அவர் ரத்தத்தினால சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். அந்த ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்பேற்பட்ட ரட்சிப்பை நீங்கள் எதையாவது கொடுத்து வாங்கி விடலாம் என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீர்கள் என்றால் அது முட்டாள்தனமாது. அப்படி சொல்கிறவர்களை தான் என்ன சொல்கிறார் இங்க பவுல், என்ன பண்ணுகிறார்? நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். பேதுருவினிடத்துல ஒருத்தன் வந்து சொல்றான், நான் உங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறேன், நீ பெற்றிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு என்ன பண்ணு கொடுன்னு சொல்லும் போது அவர் என்ன பண்ணுகிறார்? அவனை சபிக்கிறார், உன் பணம் உன்னோடு நாசமாய் போவதாக என்று சொல்லி சொல்லுகிறார். ஏனென்றால் ரட்சிப்பும் பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு தேவனுடைய கிருபையினால கொடுக்கப்பட்டது. அதை எந்த ஒரு விலை கொடுத்தும் நம்மளால வாங்கவே முடியாது. நான் சொன்ன வண்ணமாய் பவுல் இந்த இடத்துல சொல்கிற காரியம் என்ன? நீங்கள் கிரியையினால ரட்சிக்கப்படவே முடியாது. ஐயோ, நான் இதை செய்கிறேன், நான் வந்து அநேக காரியங்களை நான் தானமாக செய்கிறேன், அதை பண்றது எல்லாம் நல்லது தான், அதனால் அதனால மனிதனுடைய ஆத்மா ரட்சிக்கப்படவே முடியாது. பவுல் தெளிவாய் சொல்கிறார், கிருபையினால ரட்சிப்பை, கிரேஸ் அலோன் இல்ல, கிருபையினால மாத்திரமா நீங்கள் ரட்சிக்கப்பட முடியும், கிரியையினால அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட உபதேசங்களை நீங்க வந்து இதை சொன்னீங்கன்னா, நீங்க இவ்வளோ இவ்வளோ பணம் கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு ரட்சிப்பு கிடைத்திரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். அப்போ அப்பேற்பட்டவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால மாத்திரமே நீங்கள் ரட்சிக்கப்பட முடியும். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. இந்த வசனத்தை கேட்டோம். இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய கிரியையினால மாத்திரமே ரட்சிக்கப்பட முடியும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய ஆண்டவரே உம்முடைய கிருபையினால மாத்திரமே நாங்கள் ரட்சிக்கப்பட முடியும் ஆண்டவரே. எங்களுடைய கிரியையினால நாங்கள் ரட்சிக்கப்பட முடியாது ஆண்டவரே. அப்பா, அந்த ரட்சிப்பு என்பது நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபை ஆண்டவரே. இதை நாங்கள் எந்த ஒரு விலைக்கிரயத்தையும் கொடுத்து நாங்கள் வாங்க முடியாது. நீர் எல்லா விலைக்கிரயத்தையும் நீர் சிலுவையில கொடுத்து, சிலுவையில மரித்து, நீர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து திரும்பமா எங்களுக்காக வரப்போகிறீர். அந்த இலவசமாய் பெற்ற ரட்சிப்பை நாங்கள் மற்றவர்களுக்கும் சொல்ல, இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களிலிருந்து உங்களை விடுவிக்கிறார் என்கின்ற ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாங்கள் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென்.